வணக்கம் உறவுகளே. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ வந்து நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை, வெளிநாட்டில் வேலைக்காக வந்திருக்கிற பணிப்பெண்களோட பிரச்சனை. பணிப்பெண்ணோட பிரச்சனை நிறைய 100க்கு 95 விதமான பிரச்சனை தான் இன்றைக்கும் பார்த்துட்ருக்கோம். காலங்காலமாக இது இருக்குது, இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு பணிப்பெண் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சம்பள பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனைன்னு சொல்லி எத்தனையோ பிரச்சனையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அப்போ இப்போ வந்து இலங்கையிலேருந்து வரும்போது முதல் முதல்ல ஒரு வீட்டுக்கு அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த வீடு நல்ல வீடாகவும் இருக்கலாம், சரியில்லாத வீடாகவும் இருக்கலாம். ஆனால் இலங்கையிலேருந்து வரும்போது ஏஜென்சியில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போங்க, உங்களுக்கு ஒரு வேளை நல்ல வீடாக சரியில்லாத வீடாக எங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு வீட்டில் ஒரு பிரச்சனை அதை நாங்கள் கட்டாயம் அந்த வீட்டை உங்களுக்கு மாற்றி கொடுப்போம், உங்களுக்கு என்ன பிரச்சனை உடனே எனக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உடனே உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்த்து வைப்போம்னு சொல்கிறது உண்மை. அதே மாதிரி இவங்களும் வந்து நிறைய ஒரு சிலருக்கு நல்ல வீடு கிடச்சி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன ஒவ்வொரு பிரச்சனை, அதாவது சாப்பாடு இருந்தால் சம்பளம் கிடைக்கல, சம்பளம் இருந்தால் சாப்பாடு கிடைக்கிறதில்ல, இந்த மாதிரிக்கு ஏதாவது எல்லாமே 100க்கு 100% எல்லாமே சரியான முறையில் கிடைக்கிறது இல்லை. ஒரு வீட்டில் கூட ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அப்போ அதை நாமளும் கொஞ்சம் சமாளிச்சுட்டு போய்கிட்டு இருக்கணும். அதே மாதிரிக்கு ஒரு அறவே முடியாது அந்த வீட்டை என்னால் அந்த வீட்டில் வேலை செய்யவே முடியாது அப்படிங்கிற நேரத்தில் இந்த பணிப்பெண்களை வந்து ஏஜென்சி கால் பண்ணுறாங்க. ஏன்னா ஏதாவது வகையில் குடும்பத்துக்கு சொல்லியோ இல்லாட்டி அவங்களே டிரெக்டாக கூட கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் நிறைய பேர் வந்து இந்த கோலை ஆன்சர் பண்ணுறது இல்லை. அப்போ அப்படியே ஆன்சர் பண்ணால் கூட இப்படி இப்படி தான் இப்படி தான் பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு சரி ஓகே ஒன்றும் யோசிக்காதே, உங்களோட பிரச்சனைக்கு நான் ஏதாவது ஒன்று செய்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்படி தொடர்ந்து ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவைன்னு சொல்லி இப்படி தொடர்ந்து ஏமாற்றிட்டே இருக்கிறாங்க. அந்த இப்போ சமாளிக்க முடியாத ஒரு டைமில் தான் இந்த சகோதரிகளை வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறது. என்னால் முடியாது, எனக்கு ஏதாவது என்னோடய உயிருக்கு எதுவும் ஆபத்து நடந்துடும் என்ன செய்கிறது, இன்னும் நான் வேலைக்கு தான் வந்தேன், இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என்னால் வேலை செய்ய முடியும் எங்கே போனாலுங்கிற ஒரு எண்ணத்துலையும் ஏதோ ஒரு வகையில் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு ஒன்று ஏஜென்சிக்கு போகிறாங்க, இல்லாட்டி எம்பசிக்கு போகிறாங்கன்னா, அப்படி ஏஜென்சிக்கு போன எத்தனையோ சகோதரிகள் போயிட்டு உண்மையை சொல்லிட்டா கூட அங்கே போயிட்டு துன்புறுத்தல், நிறைய துன்புறுத்தல் படுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. இப்போ அப்படி போனதுக்கு பிறகு அவங்க திரும்ப திரும்ப அதாவது அடுத்த ஒரு வீட்டுக்கு கட்டாயம் வேலைக்கு போடணும், ஏஜென்சின்னு வச்சிட்டு இருக்க முடியாது தானே. ஒரு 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 பணிப்பெண் ஒரு சகோதரி ஒரு வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டில் சரியான பிரச்சனை, என்ன சரியான கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அந்த வீட்டிலேருந்து ஒரு சகோதரி வந்திருப்பாங்க. ஆனால் அடுத்து வர சகோதரியை அதே வீட்டுக்கு திரும்ப அனுப்புறது. இப்போ ஏஜென்சி சரியும் அந்த வீடு பிரச்சனை, அந்த வீட்டை போய் ஒரு பணிப்பெண் வேலை செய்ய முடியாது, அதெல்லாம் ஒரு சகோதரி திரும்பி வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கட்டும், திரும்ப இந்த சகோதரியை கொண்டு அங்கே அனுப்புறது. அப்போ ஒன்று அனுப்பும் போது நீ ஏற்கனவே என்னோட நான் கொடுத்த பணிப்பெண்ணுக்கு நீ நிறைய பிரச்சனை பண்ணியிருக்க, கொடுமைப்படுத்தியிருக்க, திரும்ப நீ அந்த இனிமேக்கு திரும்ப பிரச்சனை பண்ணால் உனக்கு இனி ஹவுஸ்மேட் தரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் சொன்னால் கூட அவங்க ஏதோ கொஞ்சம் மாற்றம் பெறும் இல்லை. ஆனால் எதுவுமே சொல்கிறதில்ல, திரும்பியும் ஒரு பணிப்பெண்ணை கொடுக்குறது. அந்த பணிப்பெண்ணும் போயிட்டு ஒரு மாதம் வேலை செஞ்சுட்டு படாத துன்பங்கள் துயரம் எல்லாம் பட்டு திரும்ப வாரது. இதுதான் தொடர்ந்து மாறி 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 நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த எப்படி சொல்கிறது, ஒரு விதமாக போய் ஒரு சுற்றி சுற்றி சுற்று வலைய மாதிரி சுற்றி சுற்றி வருது. ஒருத்தர் போகிறதும் போயிட்டு அங்கே பிரச்சனை ஒரு மாதம் இருந்து வேலை செஞ்சுட்டு திரும்ப ஒருத்தர் போகிறது, திரும்ப ஒருத்தர் போகிறது, இப்படி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு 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 ஹவுஸ்மேட் கொடுக்கும் போது அந்த வீட்டில் சரியான கண்டிஷனோட சரியான இந்த மாதிரி இது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறத ஒரு விஷயங்களை சொல்லி அனுப்புனா கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரும். அப்போ அதனால் இந்த விஷயங்களில் நாமளும் சரி, அதாவது பணிப்பெண்கள் சகோதரிகளும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஏஜென்சி ஆக்களும் இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்கணும். எல்லாருமே வாரது இங்கே வேலைக்கு தான். இங்கே வந்து வெளியில் சும்மா சுற்றுறதுக்கும் இல்லை சும்மா இருக்கிறதுக்கும் சும்மா சாப்பிட்டு போகிறதுக்கும் வரல. எல்லாருமே வேலைக்கு தான் வந்திருக்கோம். வேலை செய்கிற இடம் சரியான முறை இருக்குமா இருந்தால் யாருமே வீட்டை விட்டு வெளியில் போகணும் இல்லாட்டி வேறு பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் சரியான வீடு கிடைக்காதனால தான் இன்றைக்கும் நிறைய சகோதரிகள் குடும்ப பிரச்சனை, சமூக பிரச்சனைக்கு முகம் கொடுத்துட்ருக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எல்லாருமே கருத்தில் கொள்ளணும். ஏன்னா பாதிக்கப்பட போகிறது எங்கள் நாட்டு சகோதரிகளும் அந்த சகோதரிகளோட குழந்தைகள், குடும்பங்கள் தான் பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி.